அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் ரஷ்ய அதிபர் புடின் 2021க்கு பிறகு இந்தியா வரும்போது அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளை மட்டுமல்ல சீனாவின் தூக்கத்தை ரொம்பவே கெடுத்திருக்கிறது, அமைதி இழக்க வைத்திருக்கிறது. சீனாவிற்குத்தான் மிகப்பெரிய வைத்தறிச்சலையும் பயத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று செய்திகள் பரவுகின்றன. தங்கள் நண்பன் இப்போது இந்தியாவுக்குள் தாங்கள் நினைத்ததை விட மிக அதிக ஆழமாகவும் நெருக்கத்துடனும் பழகிக்கொள்கிறான், ஒப்பந்தங்கள் போடுகிறான் என்று நினைக்கும் போது சீனாவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தங்களை மிஞ்சிவிட்டது இந்தியா ரஷ்யாவுடனான நெருக்கத்தில் என்று சீனா ஆதங்கம் வேறுபடுகிறது. சீனாவின் உளவு கப்பல்களுக்கு டிமிக்கி கொடுத்த பிரம்மோஸ் ஒரு பக்கம் என்றால், போர் விமானம், போர்க்கப்பல் என்று புதிய ஒப்பந்தங்கள் ரஷ்யாவுடன் போட்டு தங்களுக்கு மிகப்பெரிய எதிரி ஆகிவிடுமோ, தங்களுக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகளை உருவாக்கும் இந்தியா இனி என்ன செய்ய போகிறதோ என்ற கிளியும் சீனாவிற்கு இருக்கிறது. அதைத்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். புடின் வருகை அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளை கடந்து சீனாவை ஏன் இந்த அளவு கதிகலங்க வைக்கிறது என்பதை இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம், வாருங்கள்.